ஒன்று நாம் அவர்களுக்கு செய்யவில்லை என்று சொன்ன உடனேயே நம்முடைய மாவட்ட செயலாளர் உட்பட நம்முடைய ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் உட்பட எல்லோரும் நம்முடைய விஜயன் உட்பட கேட்ட பொழுது உடனடியாக அந்த உத்தரவை வழங்கி நீங்கள் அந்த சிறப்பை செய்யுங்கள் என்று சொன்னார். பரமக்குடி மாதிரி பெரும்பாய்க்கு அடுத்த விலை அறுபது ஐம்பது சென்ட் இடம் கொடுத்துருக்காருன்னா அன்னைக்கு கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாய் மதிப்பு. அதோட சில மண்டபம் அது தனியாக மூணு கோடி ரூபாய். நான் இப்போ என்னுடைய தொகுதியில் நம்முடைய நம்முடைய அவருடைய மகள் செல்லூர் கிராமத்தில் இன்னைக்கு அவர் மகள் வந்திருக்கிறார். நம்முடைய பசுபதி பாண்டியன் மகள்லாம் வந்திருக்கிறார்கள். அந்த கிராமத்தில் அவருடைய நான் என்னுடைய சொந்த செலவில் அவருக்கு செலவு வைக்கிறேன். அழகுமுத்துக்கோன் அவர், நம்ம கட்டபொம்மன், காமராஜர், தேவருக்கு மண்டபம், அது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஒரு மண்டபம், இதெல்லாம் இது என்னுடைய சொந்த செலவில் நான் வைக்கிறேன். ஆக இது போய் இது அரசின் சார்பில் வைக்கப்படுகின்ற நிகழ்ச்சி. இது நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன் உட்பட எல்லாரும் வந்து இந்த முயற்சி கைகூட வேண்டும் என்று மிக கடும்பாடுபட்டார்கள். அவருக்கெல்லாம் நினைவை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்ன ஒரே வார்த்தை அவர்கிட்ட தான், இது வரைக்கும் இந்த சமுதாய மக்கள் நாங்களெல்லாம் கூட உங்களை எதிர்த்து வேலை செய்கின்ற நேரத்தில் அவர்களெல்லாம் ஓட்டு போட்டவர்கள் என்று சொன்ன உடனேயே அவங்க தலைவர் உடனடியாக கையெழுத்திட்டு என்ன மக்களுக்காக நாம் செய்ய வேண்டும், இருபத்தஞ்சு வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு செய்யணும்னு சொல்லி அந்த சமுதாயத்துக்காக உழைத்தவர், நல்லவர் அப்படின்னு சொல்லி அப்போ மிலிட்ரியிலேருந்து வந்து நம்முடைய ப ப பதவியை வேணாம்னு மிலிட்ரி பதவியை துறந்து விட்டு வந்தவர் என்றெல்லாம் சொல்லி நம்முடைய முதலமைச்சரிடத்திலே ஒப்புதல் வாங்கி இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. எல்லாரும் டெண்டர் விட்டாச்சு, வேலைகள் ஆரம்பிக்கும். அடுத்த வருஷம் நம்ம வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு நல்ல அருமையான இடம். அங்கே கூட நிறைய சமாதிகள்லாம் இருக்கு இந்த இடத்துல. நான் கூட சொன்னேன், அங்கே வேணா நீங்கள் வேற இடத்துல முனிசிபாலிட்டி இடத்துல ஒரு இடத்தை தேர்வு செய்து, பரமக்குடி ரொம்ப வேல்யூ பிளேஸ். என்ன முருகேசன் பாக்குறீங்க? இங்கே வந்து இடம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம் எனக்கு தெரியும். ஏன்னா இங்கே வந்து வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. ஆக அந்த இடத்துல நல்ல இடம் கொடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களை எல்லாம் அழைத்து நீங்கள் போய் எல்லோரும் வாருங்கள் என்று இங்கே வந்திருக்கின்ற தேவேந்திர குல நண்பர்கள் நிறைய பேர் நிறைய பேர் பதவியில் இருக்காங்க. அதனால அந்த சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றவர் நம்முடைய முதலமைச்சர். ஆகவே நீங்கள் எல்லாம் அவருக்கு துணையாக நின்று நீங்கள் ஆதரவு தர வேண்டும். எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கோம். ஆகவே நம்மை வெல்வதற்கு எந்த சக்தியும் கிடையாது என்பதை மாத்திரம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவரையும் வரவேற்று இமானுவேல் சேகரன் சமுதாயத்துக்காக பாடுபட்டவர். அவருடைய மறைவு என்பது எங்களை சமுதாயத்திலும் போற்றக்கூடியது. அவர் வந்து கொஞ்சம் வயசுல அவருடைய வயதில் இளமையாக இருக்கும்போது இறந்து விட்டார். இருந்தாலும் அவருடைய நினைவை இன்னைக்கு நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மிகப்பெரிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. நம்முடைய தளபதி அவருடைய முயற்சியில அரசாங்க செலவிலே உங்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது என்பதை மாத்திரம் நீங்கள் நினைவிலே வைத்து இந்த மண்டபம் கட்டி முடிச்சோடனே அடுத்த வருஷம் எப்படி நம்ம தலைவர் அழைச்சிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்றோம். அப்படி இல்லாட்டி சின்னவர் வருவார், எப்படி நாங்கள் முயற்சி பண்ணுவோம் என்பதை மாத்திரம் நினைத்து இந்த நேரத்தில் வந்திருந்த உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் அவருக்கு ஒரு வேண்டுகோள்.
அதாவது என்னுடைய விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய பொறுப்பு அமைச்சர் ஆர் எஸ் கண்ணப்பன் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், மாமா முருகேசன் தமிழரசு அக்கா அவர்களுக்கும், கையில் செல்வராஜ்
பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே அண்ணே
பசுபதானுடைய புதல்வி சந்தனப்பிரியா அவர்களுக்கு ஓங்குக.